இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
நமது ஏகே மீடியா நியூஸ் தமிழ் ஆன்மீக தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம அன்றாட வாழ்க்கை ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல் பிரதான மூலக்கூறே நம்ம சாப்பிடுற சாப்பாட்டு உணவு முறைகள்ல தாங்க இருக்கு. இன்னும் நம்ம வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்க தாத்தா பாட்டிகள் எழுபது எண்பது வயதுகளையும் இன்னும் ஆரோக்கியமா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அன்றைய காலகட்டத்துல எடுத்துக்கிட்ட சத்தான உணவு முறைகள் தாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல நாம எல்லாருமே ஒரு பரபரப்பான சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளுடைய தேவைகள் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய தேடல்கள் அதிகமாகுதுங்க. அந்த தேடல்களை நோக்கியே நம்மளுடைய வாழ்நாள் போய்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல நம்ம உடல் நலத்தை பத்தியோ நம்ம உணவுகளை பத்தியோ நம்ம கொஞ்சம் கூட என்ன பண்றது இல்லைன்னா கவனிக்கிறது இல்லைங்க. ஆனா நமக்கு திடீர்னு ஒரு நாள் உடம்பு சரியில்லாம போகும்போது நம்ம மருத்துவரிடம் செல்லும் போது மருத்துவர் சொல்லுவாரு, இந்த உணவை உங்க வாழ்க்கைக்கு நீங்க எடுத்துக்கங்க, உங்க உடல் நலத்துக்கு எடுத்துக்கங்க, அப்பதான் நல்லதுன்னு சொல்லும் போதுதான் நம்ம உணவு முறைகளையே நம்மளுடைய கவனம் செல்லுங்க. சோ நம்மளுக்கு என்னென்ன ப்ராப்ளம், என்னென்ன பிரச்சனைகள்லாம் நம்மளோட உடம்புல செய்யும் போது எந்தெந்த மாதிரியான உணவு முறைகள் நம்ம எடுத்துக்கிட்டா நல்லது அப்படின்னு நம்மளுக்கு சில நேரம் நிறைய கேள்விகள் வரும். நான் காய்ச்சல்ல இருக்கேன், எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கிறது? நான் சுகர்ல இருக்கேன், நான் எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கிறது? நான் வந்து பிரஷர்ல இருக்கேன், எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கிறது? நிறைய சந்தேகங்கள் நம்மளோட மனசுல இருக்கும். இந்த இந்த மாதிரியான அநேக சந்தேகங்கள் வந்து நம்ம மனதுல இருக்கும். அத்தனை கேள்விகளுக்குமே மிக தெளிவாக எளிமையான முறையில வந்து விளக்கம் கொடுக்க நம்ம கிட்ட இருக்க ஹோமியோபதி சிறப்பு மருத்துவர் டாக்டர் பொன்யாழினி பாலாஜி இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லா விதமான கேள்விகளும் நம்ம கேட்போம். அவங்க சொல்ற அழகான முறைகளை நம்ம வாழ்க்கையில நம்ம பின்பற்றுவோம். வணக்கம் டாக்டர். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
நம்ம அன்றாட சாப்பிடுற உணவு முறைகள் வாய் வழியா சென்று ஆசன வழியா வெளியேறுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதுக்கு இடையில நம்ம உடலுக்குள்ள நடக்கிற செயல்பாடுகள் என்ன, அந்த செயல்பாடுகள் மூலியமா நம்ம உடம்புக்கு வந்து எப்படி சத்து கிடைக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன். உணவுன்றது நம்மளுக்கு உயிர் சக்தியை கொடுக்கக்கூடியது. அந்த உணவு சரிவிகித உணவா இருக்கணும். அப்படி சரிவிகித உணவுனா அதுல என்னென்ன சத்துக்கள் இருக்கணும் அப்படின்னா மாவுச்சத்து, நார்ச்சத்து, தாது உப்புக்கள், புரதச்சத்து, கொழுப்பு சத்து, எல்லா சத்தும் நிறைந்ததா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உணவு நம்மளோட ஜீரணத்துக்காக ரெடி ஆகும் போது எப்படி இருக்கும்னா, நம்ம எப்ப உணவை பத்தி நினைக்கிறோமோ அப்ப இருந்தே வந்து அந்த டைஜஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம உணவை பத்தி நினைச்சோனே நம்மளோட ஹார்மோன்ஸ், நம்மளோட என்சைம்ஸ் எல்லாம் வந்து ரெடி ஆயிடுது. ஓகே, நம்ம சாப்பிடறதுக்கு ரெடி ஆயிடும்னு தயார் நிலைக்கு வந்துருது. யோசிச்சு பாருங்க, நம்ம சாதாரணமா இருக்கும்போது ஒரு உணவை பத்தி நினைக்கும் போதே நமக்கு வந்து உமிழ்நீர் சுரக்கும். இல்ல நம்ம ரோட் சைடு கிராஸ் பண்றோம், ரோட்டோர கடைகள்ல ஏதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லா வைக்கும் போது அந்த கலர்ஃபுல்லான உணவுகளை பார்க்கும் போதே நமக்கு வந்து நாக்குல வந்து உமிழ்நீர் சுரக்கும். இல்ல அதோட டேஸ்ட வந்து நம்ம ஸ்மெல் பண்றோம், அதோட ஸ்மெல்ல வந்து ஸ்மெல் பண்றோம்னா அது மூலமாவும் அந்த நறுமணத்தின் மூலமாவும் நமக்கு வந்து உமிழ்நீர் சுரக்குது. அப்ப என்னன்னா உமிழ்நீர் சுரப்புல இருந்தே டைஜஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
அதனாலதான் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, உணவு வைக்கும் போது முதல்ல உப்பு வச்சாங்க. உப்பு வச்சதுக்கு அப்புறம் ஊறுகாய் வைப்பாங்க. இந்த உப்பு ஊறுகாய் எல்லாம் என்ன பண்ணும்னா, நம்ம உமிழ்நீர் சுரப்பிகளை தூண்டி விட்டு உமிழ்நீர் அதிகமா சுரக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அது ஏன் உமிழ்நீர் அதிகமா சுரக்கணும் அப்படின்னா, நம்மளோட ஜீரணம் வந்து உமிழ்நீர் சுரப்பிகள் இருந்து ஆரம்பிக்குது. அந்த உமிழ்நீர் சுரப்பிகள்ல உள்ள நொதிகள் வந்து நம்ம ஈஸியா உணவை வந்து ஜீரணிக்கிறதுக்கு உதவுது. அப்ப வாயில உணவை எடுத்ததுக்கு அப்புறம் நல்லா மென்னு சுவைத்து ரசித்து உமிழ்நீரோட மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து உணவை உள்ள அனுப்புறோம். அந்த வாயில இருந்து போற உணவு நம்ம வந்து உணவு குழல் வழியா போகுது. ஈசோபேகஸ்ன்னு சொல்லக்கூடிய உணவு குழல் வழியா போய் இரைப்பைக்கு போகுது. இது வந்து முதல் ஸ்டெப், முதல் படிநிலையில டைஜஷன்ல ஃபர்ஸ்ட் படிநிலை. இதுல வந்து என்னன்னா மிக்சிங் தான் நடக்கும். நொதிகளோட சேர்ந்து உணவு நல்லா மெல்லு மென்னு மெல்லப்பட்டு உள்ள அனுப்புது. அதுக்கப்புறம் இரைப்பையில என்ன நடக்கும்னா மிக்சிங் நடக்கும். மிக்சிங்னா என்ன, அந்த கேஸ்ட்ரிக் ஆசிட்னு சொல்லப்படுற அமிலங்களோட உணவு துகள்கள் வந்து நல்லா கலக்கப்பட்டு உடைக்கப்பட்டு சிதைக்கப்படுது. ஏன்னா சிதைக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அதுல உள்ள உயிர் சத்துக்கள் வந்து உறிஞ்சப்படணும். அதனால அந்த சிதைக்கப்படுற ப்ராசஸ் எல்லாமே இரைப்பையில நடக்குது. அந்த இரைப்பையில நடந்ததுக்கு அப்புறம் சிறுகுடல் பெருங்குடல்னு வரிசையா வரும். இந்த சிறுகுடல்ல தான் மேக்சிமம் வந்து உயிர் சத்துக்கள் வந்து உறிஞ்சப்படுற நிகழ்வு வந்து நடக்குது. இந்த சிதைக்கப்பட்ட உணவுல இருந்து மேக்சிமம் உயிர் சத்துக்கள் தனித்தனியா பிரித்தெடுக்கப்பட்டு உறிஞ்சப்படுறது நடக்கும். அதுக்கப்புறம் பெருங்குடல்ல இந்த சிறுகுடல்ல உறிஞ்சப்பட்ட அது போக பாக்கி இருக்கிற மினரல்ஸோ நீர்ச்சத்தோ பெரும்பாலும் பெருங்குடல்ல உறிஞ்சப்படுகிறது. இதுக்கப்புறம் எல்லாம் உறிஞ்சப்பட்டு பாக்கி உள்ள கழிவுகள் எல்லாமே மலக்குடல் வழியா வெளியேறுது. இதுதான் மேக்சிமம் டைஜஷன் ப்ராசஸ்.
ரொம்ப எளிமையான முறையில நாங்க புரியுற வகையில அழகா எங்களுக்கு விளக்கங்கள் சொன்னீங்க. ஆஹ் இன்னொரு கேள்வி மேடம், இப்ப இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா துரித உணவுகள், அதாவது சிக்கன் ரைஸ், எக் நூடுல்ஸ் அப்படின்னு அந்த உணவுகளை சார்ந்து சின்னவங்கள இருந்து பெரியவங்க வர அதிகமான ஆர்வத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த உணவுகள் சாப்பிடறதுனால நிறைய உபாதைகள் ஏற்படுது, இதனால பல பல பிரச்சனைகள்லாம் வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. என்ன மாதிரியான உபாதைகள் வரும், என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நம்ம முன்பே பேசின மாதிரி இந்த துரித உணவுகளோட பிளஸ் என்னன்னா, நம்ம பெரும்பாலும் அது வந்து கண்ணை கவரக்கூடியதா இருக்கு. அதோட நறுமணம் நம்மள வந்து ஈர்க்கக்கூடியதா இருக்கு. பாக்குற பார்வையில அது செயற்கை நிறமூட்டிகள், நிறைய வேதிப்பொருட்கள், கெமிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய ஆட் பண்ணிருக்கனாலதான் அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சுவை. இப்ப நம்ம வீட்டுல சமைக்கிறதை விட வெளியில சாப்பிடுற து துரித உணவுகள்ல அதிகமான சுவை இருக்குன்னா அதிகமான சுவையூட்டிகளும் நிறமூட்டிகளும் எக்ஸ்ட்ரா சேர்க்கிறது தான். அப்ப இந்த மாதிரி வேதிப்பொருள்கள் நிறைய சேர்க்கும் போது அந்த உணவு எப்படி ஆரோக்கியமான உணவா இருக்கும்?
இப்ப பூச்சிக்கொல்லிகளா சேர்க்காத உணவை, காய்கறிகளை தான் நம்ம சாப்பிடணும்னு சொல்றோம்.
கண்டிப்பா.
அப்ப அதனாலதான் இப்ப ஆர்கானிக் ஃபுட் எல்லாம் ரொம்ப ஃபேமஸா வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த செயற்கையான மருந்துகள், செயற்கையான வேதிப்பொருட்கள் சேர்க்கிற உணவு எப்படி ஆரோக்கியமா இருக்கும்? இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும். குழந்தைகள் ஆனா உடனே ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப பெரியவங்க போது பெரும்பாலும் புரிஞ்சுப்பாங்க. ஆனாலும் அந்த அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு அது வந்து ஒரு டெம்ப் பண்ணிட்டே இருக்கும். அவங்கள வந்து உணர்ச்சியை தூண்டக்கூடியதா இருந்து உடனே போய் சாப்பிடணும் அப்படிங்கிறத உருவாக்கும். ஆனா அதோட பின் விளைவுகளை பத்தி நம்ம நிறைய புரிய வைக்கணும். அது எப்படின்னா இந்த மாதிரி விழிப்புணர்வு பதிவுகள் மூலமா தான் நிறைய பேருக்கு இதை புரிய வைக்க முடியும். இதோட தீங்கு விளைவிக்கும் நிகழ்வுகளை பத்தி நம்ம நிறைய இந்த மாதிரி சொல்லும் போதுதான் அவங்களுக்கு அது புரியும். கண்டிப்பாக இந்த மாதிரி துரித உணவுகள் வந்து உடல் நலத்திற்கு ஆரோக்கியமானதா இருக்காது. பெரியவர்களா இருக்கட்டும், சிறியவர்களா இருக்கட்டும், அனைத்து தரப்பினருக்குமே.
சரிங்க மேடம், ரொம்ப அழகாவே சொன்னீங்க. இப்போ அடுத்த ஒரு கேள்வி மேடம். இப்போ ஒரு நாற்பது வயதிற்கு மேல ஆயிட்டாலே பாத்தீங்கன்னா ஒரு டாக்டர்கிட்ட நம்ம போகும்போது எண்ணெய் சார்ந்தமான பொருட்கள், ஆயில் ஐட்டம்ஸ் நிறைய எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஏங்க மேடம் அப்படி சொல்றாங்க? அந்த எண்ணெய் சார்ந்த பொருட்கள் நம்ம அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு நீங்க எங்களுக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இப்போ எண்ணெய் சார்ந்த பொருட்கள் பெரும்பாலும் சைவ உணவுகளை காட்டிலும் அசைவ உணவுகள்ல அதிகமா இருக்கு. ஏன்னா எண்ணெய் வந்து என்னவா மாறுதுன்னா கொழுப்பு கொழுப்பா மாறுது. இப்ப சைவ உணவுகளை விட அசைவ உணவுல அது அதிகமா இருக்கு. அந்த காலத்துல என்ன சொல்லுவோம்னா அசைவ உணவே ஒரு விருந்து உணவா தான் இருந்திருக்கு. விருந்து விருந்து என்ன என்ன பண்ணுவோம், எப்பவுமே நம்ம விருந்து வச்சுட்டு இருக்க மாட்டோம். எப்பயோ ஒரு தடவை தான் நம்ம வந்து விருந்து வைப்போம். ஆனா ஹம் அதே மாதிரி மருந்தா இருந்திருக்கு. சில அசைவ உணவுகள் மருந்தா பயன்பட்டிருக்கு. ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல விருந்தும் இல்ல மருந்தும் இல்ல, அன்றாட வாழ்க்கையிலேயே அசைவ உணவுகளை ரொம்ப ரெகுலரா நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எண்ணெயில வறுத்து பொரிச்ச உணவுகளை வந்து ரேரா தான் யூஸ் பண்ணுவோம். இப்ப வாரத்துல ஒரு தடவை ஏதாவது பொரிச்சு சாப்பிடுவோம். ஆனா இப்போ டெய்லி நமக்கு வந்து உணவோட ஒரு அடிஷ்னலா ஒரு வறுத்து பொரிச்ச ஒரு காய் தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது தினந்தோறும் நமக்கு வந்து அதிகமான ஃபேட் கண்டென்ட் வந்து உடம்புல சேகரிக்கப்படுது. அந்த ஃபேட் கண்டென்ட் நம்மளுக்கு உடல் உழைப்பு கம்மி. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் காலையிலே வயல் வேலைக்கு போயிருவாங்க, நல்ல சூரிய ஒளியில வேலை பார்ப்பாங்க. நிறைய உடம்புல வந்து வளர்சிதை மாற்றம் நடைபெற்று அந்த கொழுப்பு அமிலங்களை உடம்புல சிதைக்கப்படும். ஆனா இப்போ நம்ம எல்லாருக்குமே செடன்டரி லைஃப் தான். ஒரே இடத்துல உட்காந்து ஒரே இடத்துல வேலை பார்க்கிறோம். அதிகமான மூவ்மெண்ட்ஸும் உடல் உழைப்பும் கம்மி. அப்படி இருக்கும்போது நாம சாப்பிடுற உணவுகள் நமக்கு தேவைக்கு அதிகமா நிறைய இருக்கு. ஆனா அதோட செரிமானம் வந்து அந்த அளவுக்கு இல்லை. அப்ப செரிமானம் சரியா நடக்காதப்போ அது வந்து உடம்புலதான் டெபாசிட் ஆகும். அதனாலதான் இப்ப சமீப காலமா ஒபிசிட்டி எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகுது, உடல் பருமன் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அதிகமாகுது. அதனாலதான் நாற்பது வயதுக்கு மேல இருக்கும்போது இயற்கையாவே நம்ம உடம்புல இருக்க ஹார்மோன்ஸ் அதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இந்த குறைய ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்ல நம்ம கொழுப்பு உணவுகளையும் அதிகமா சாப்பிடும்போது இந்த செரிமானம் இன்னும் பாதிக்கப்பட்டு இந்த உடல் பருமன் அப்புறம் இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால அதை வந்து குறைக்க சொல்றாங்க.
அதே ப்ராப்ளம் வந்து சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கும் வர்றது இல்லையா? அது.
இல்ல, சைவ உணவினருமே நிறைய இந்த மாதிரி எண்ணெயில வறுத்து பொரிச்ச உணவுகளை விரும்புறாங்க. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, சைவத்துக்கு அசைவத்துக்கு ஒரு நம்ம காம்பன்சேட் பண்ற மாதிரி சாப்பிடணும், அதுக்கு ஈக்குவல் பண்ணி சாப்பிடணுன்றதுக்காக சைவ உணவுகளே இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து இப்ப ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணனால அவங்க என்ன பண்றாங்க, அசைவத்துக்கு ஈக்குவலா சைவ உணவுகளையுமே நிறைய வறுத்து பொரித்த உணவுகள், ஃப்ரைட் ஐட்டம்ஸ் வந்து பண்றனால அது எல்லாமே எண்ணெயில பாயில் பண்ணதா தானே இருக்கு. அதனால அதை வந்து சைவ பிரியர்களும் குறைக்கணும்ன்றதுதான்.